எல்லாருக்கும் ஹலோ, உங்கள் பாலன் பேசுகிறேன். இன்றைக்கி என்னுடைய குருநாதரான டாக்டர் ரவிரமணா சார் அவர்களினுடைய முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. ஆதலால் அவரை நினைவு கூறும் வகையில் அவர் விட்டு சென்ற வாஸ்து பொக்கிஷங்களை, வாஸ்து உலகிற்கு அவர் என்ன மிகப்பெரிய விஷயங்களை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணார் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி மிக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அத்தனை வாஸ்து கன்சல்டண்ட்டும் என்னுடைய குருநாதரான டாக்டர் ரவிரமணா சார் அவர்களினுடைய வழிகாட்டுதலின் மூலமாக தான் எந்தெந்த அங்கங்கள் எந்தெந்த பாகத்தை ஆளுது, எந்தெந்த விஷயங்கள் எப்படி ஆளுமை செலுத்துது அப்படிங்கிறத எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு மிக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஒரு சிலர் இதை வந்து வெளிப்படையாக சொல்லுவாங்க, ஒரு சிலர் அதை வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் நிதர்சனமான உண்மைங்கிறது வந்து இதுதான். இன்றைக்கி என்னுடைய குருநாதர் மறைந்திருந்தாலும் அவர் விட்டு சென்ற ஞானம் பல பேரின் மூலமாக பல பேருக்கு சென்று கொண்டு தான் இருக்கின்றது. அந்த வகையில் வாஸ்துனா சுத்தமாக நம்பிக்கையே இல்லாமல் நிறைய பேர்கிட்ட அதை வந்து நிறைய வாஸ்து கன்சல்டண்ட்டை வச்சு பார்த்து நிறைய வாஸ்து குருமார்கள்ட்ட வந்து அதை கற்றுக்கிட்டு அதை வந்து அப்ளை பண்ணும்பொழுது சீராக வராத அந்த நிலைமையில் வாஸ்துவின் மேல் உள்ள ஒரு நம்பிக்கையும் பிடிப்பும் நான் வந்து சுத்தமாக விட்டுட்டு ஜோதிடம் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப அது மேல் ஆர்வம் கொண்டு அதில் பயணித்து கொண்டிருந்த அந்த காலத்தில் இவரை வந்து நான் மீட் பண்ணுறேன். மீட் பண்ணும்பொழுது அவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள் பண்ண அந்த கொஞ்ச காலகட்டத்தில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் இன்று வரைக்கும் அந்த மாற்ற அந்த சுழற்சி, அந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்கான அந்த அமைப்புங்கிறது வந்து அந்த வளர்ச்சிங்கிறது இந்த நொடி வரையில் என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு முக்கியமான காரணம் இவர் மட்டும்தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன் இந்த மாற்றம் வந்தது? அவர் வந்து சொன்ன ஒரு சில விஷயங்கள் இந்த யூடியூப் வீடியோஸில் நீங்கள் பார்த்தது கிடையாது. அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் என்னென்ன சொன்னார் அப்படிங்கிறத வந்து அவருடைய மெத்தட் என்ன, அவருடைய முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பில்டிங்கை வந்து பில்டிங்காக பார்க்காம இப்போ எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஈஸ்டில் கிச்சன் கொடுங்க, நார்த் ஈஸ்டில் வந்து சாமி ரூம் கொடுங்க இப்படி தான் எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் வாஸ்துவை நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு மூலையையும் ஒவ்வொரு அங்கமாக பாருங்கள். உங்களுடைய உடல் சார்ந்த ஒரு விஷயமாக பாருங்கள். ஒவ்வொரு கட்டிடத்திற்கும் உயிரோட்டம் உள்ளது அப்படிங்கிறத வந்து சொன்னது அவர் தான். என்றைக்குமே வாஸ்து வகுப்பில் வந்து உங்களுக்கு வாஸ்துவை நான் கற்றுத்தரேன்னு அவர் சொன்னதே இல்லை. வாஸ்துவை வந்து ஒரு உணர்த்துறேன், உங்களுக்கு வாஸ்துவை வந்து ஒரு சென்சிபிளான ஒரு விஷயமா உங்களுக்கு உணர்த்த போகிறேன் அப்படிங்கிற அந்த உணர்வை, வாஸ்துவை உணர்வு ரீதியாக மனித எண்ண அலைகளில் ஒரு புதைத்து விட்டு சென்ற ஒரு மாபெரும் மனிதருங்கிறது வந்து அவர் தான். அவர் இருந்தப்போ அது தெரியல. ஆனால் அவர் சொன்ன விஷயங்கள் அந்த வகுப்பில் உட்காந்துருக்கும்பொழுது ஒன்றுமே அப்படியே தலை சுற்றுற மாதிரி இருந்தது. ஆனால் அவர் போட்ட அந்த விதைகள் வந்து முளைத்து இன்ன வரைக்கும் அந்த வளர்ந்து கொண்டே தான் இருக்கின்றது. அந்த அளவிற்கு ப்ரொஃபவுண்டாக இருந்தது அவருடைய அந்த வகுப்புகள். புரியுதுங்களா? ஏன்னா அந்த வகுப்புகளில் வந்து சாதாரணமாக இந்த திசையில் இது வரணும் அப்படிங்கிறத சொல்றதை காட்டிலும் ஒரு வாஸ்து வாழ்க்கை முறைகளில் எப்படி ஒத்துப்போகும், உறவு முறைகளில் எப்படி அது ஒத்துப்போகும், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம விடும் மூச்சுக்காற்று முதற்கொண்டு எப்படி வாஸ்துவனோட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து ஞான ரீதியாக வந்து அவர் கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு ஐ ஓப்பனிங் செஷனுங்கிறது வந்து யார்கிட்டையுமே எனக்கு வந்து கிடைச்சதில்லை. அப்படி ஒரு மாபெரும் மனிதர் வந்து அவர். புரியுதுங்களா? முக்கியமாக அவர் கொடுத்து சென்ற விஷயங்களில் இரண்டு விஷயங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் மற்ற உப விஷயங்களும் நம்ம வந்து பேசுவோம். ஒரு பில்டிங்கை எப்பொழுதுமே உயிரோட்டம் உள்ள ஒரு விஷயமாக பார்க்கணும். அது வந்து ஒரு பில்டிங்காகவே பார்க்கக்கூடாது. உதாரணத்திற்கு வடகிழக்கு மூலை வந்து இப்போ இழுத்துருக்குது அப்படின்னா நார்த் ஈஸ்ட் எக்ஸ்டென்ஷனுன்னு பார்க்கக்கூடாது. அதை சார்ந்த சவுத் ஈஸ்ட்டும் அதை சார்ந்த நார்த் வெஸ்ட்டும், அதாவது வடமேற்கும் வடகிழக்கும் எப்படி ஒடுங்குகின்றது, எப்படி தளர்கின்றது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அங்கே ஆண்களினுடைய ஆதிக்கம் அங்கே கூடி பெண்களினுடைய ஆதிக்கம் அங்கே மட்டுப்பட்டு விடும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அதை மூளைகளாக பார்க்காமல் வாழ்க்கையில் அது நமக்கு என்ன பிரதிபலிக்குதோ அந்த விஷயங்கள் குறைவதும், எதை வந்து நாம் கூட்டுகிறோமோ அது வந்து நம்ம வாழ்க்கையில் அதிகமாக தேவைக்கும் மீறி அதிகமாக கிடைப்பதும், அந்த தேவைக்கு மீறி அதிகமாக கிடைப்பதினால் நமக்கு குழப்பம் உண்டாவதையும் வந்து அவர் ரொம்ப தெளிவாக உணர்த்தினார். இது வந்து ரொம்ப ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள் இழுத்தால் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு ஞானத்தை வந்து கொடுத்தார். ஏன் அவர் அந்த மாதிரி சொன்னார் அப்படின்னா, ஒரு பில்டிங்கை வந்து வடகிழக்கு பகுதியில் வந்து குரு ஆள்றார், இப்போ வந்து சாமி ரூமை கொடு அப்படின்னு வந்து சொன்னாங்க எல்லாரும். ஆனால் அப்படி சாமி ரூம் கொடுத்த அந்த ஒரே காரணத்தினால தான் இன்றைக்கி பல ஆண்கள் வந்து முடிவெடுக்கும் திறன் இல்லாமல் வீடே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த கட்டம் மூவ் ஆகாமல் இருக்குது. ஆனால் இவனுடைய பார்வை எப்படி இருந்தது அப்படின்னா, வடகிழக்கு பகுதிங்கிறது தலைபாகத்தை குறிக்கக்கூடிய பகுதி. தலையின் மேல் நாம் பாரத்தை வைப்பது எந்த வகையிலும் சரியில்லாத ஒரு விஷயம். ஆதலால் அந்த இடத்தை நம்ம காலியாக தான் வைக்கணும். அங்கே ஒரு சாமி ரூம் இல்லை, எந்த ரூமுமே வரக்கூடாது. அங்கே நீங்கள் கழிவறை வச்சாலும் ஒன்று தான், சாமி ரூம் வச்சாலும் ஒன்று தான் அப்படிங்கிறத சென்ஸ் பண்ணி அழகாக சொன்னவர் அவர் தான். அவருடைய அந்த பெர்ஸ்பெக்டிவ் பாருங்கள், அவருடைய அந்த பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பேலன்சிங் தியரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொன்னது அவர் தான். இது வந்து மோஸ்ட்லி அவரை வந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். ஒரு வீட்டில் எந்த திசை பாதிக்கப்பட்டிருக்கோ அதற்கான விஷயங்களை அதுவே தானே சீர் செய்து கொள்ளும் அப்படின்னு சொன்ன ஒரு ஞானம் வந்து மிகப்பெரிய விஷயம். அது வந்து அவர் தான் வந்து சொன்னார். உதாரணத்திற்கு இப்போ வடமேற்கு பகுதி பாதித்திருந்தால் அந்த வடமேற்கு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் கால்கள் வளைந்த குழந்தையோ இல்லை இதய கோளாறுகள் உள்ள ஒரு நபரோ அந்த வீட்டில் இருப்பாங்க. இப்படி இல்லைன்னா உங்களோட வேலை செய்யக்கூடிய வீட்டுக்கு வரக்கூடிய அந்த வேலை செய்ய வருவாங்களே, அவர்களினுடைய வாழ்க்கையில் அதற்கான சம்பவம்ங்கிறது வந்து நிகழ்ந்திருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கும். இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு வேலை செய்யக்கூடிய வர அந்த பெண்மணியினுடைய வீட்டில் ஒரு குடிபோதைக்கு ஆளாகன ஒரு கணவர் வந்து அங்கே இருப்பார் அப்படிங்கிற அளவுக்கு, இல்லை நீங்கள் வச்சுருக்க ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு இந்த பழக்கத்திற்குள்ள வந்து அவர் இருப்பார் அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் அதை வந்து சொல்லிட்டு போனார். அதாவது எந்த இடத்தில் குறையுள்ளதோ அதை நிரப்பிக்கொள்ள இந்த பிரபஞ்சம் வந்து அதற்கான விஷயங்களை அது உள்ளெழுத்துக்கும். வீடுங்கிறது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஒரு சுவாசத்திற்கும் வீட்டுக்கும் கூட என்ன சம்மந்தம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து இதை கொடுத்தார். அது மட்டும் அல்லாமல் பூர்வீக வீட்டை சரி செய்தால் மட்டும்தான் வாஸ்து முழுமையாக நீங்கள் சரி செய்ய முடியும். உங்கள் வீட்டை நீங்கள் சரி செய்து கொண்டால்தான் உங்களுடைய தொழிற்சாலை இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து அது மாறும். இல்லைன்னா அது மாற்றம்ங்கிறதே நிகழாது. மிகவும் முக்கியம், நீங்கள் ஃபஸ்ட்டு தொப்புள் கொடியில் தான் கை வைக்கணும் அப்படின்னு சொன்ன இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் தான். இந்த பூர்வீக வீட்டை மட்டும் மாற்றியே பல விஷயங்கள்ங்கிறது வந்து நடந்திருக்கு. அந்த பூர்வீக வீட்டை மாற்றி ஒரு ரியலாக ஒரு 6 பூர்வீக வீட்டை மாற்றினால அவங்களுடைய 6 பில்டிங் எப்படி மாறுச்சு அப்படின்ற ஒரு வீடியோ வந்து தயார் நிலையில் உள்ளது. அது வந்து வரும் பாருங்கள். ரொம்ப வியக்கத்தக்க வண்ணம் இருக்கும். யாருமே அதை வந்து காமிச்சிருக்க மாட்டாங்க. அது ஒரு அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அதை வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு மாத கணக்கில் சேகரித்து 6 மாதமாக நான் பண்ண ஒரு கிளைண்ட்டுக்கு பண்ண வாஸ்து பயணம், அவர்களோட ஒரு வீடு தொட்டு, அதாவது அவர்களினுடைய பூர்வீக வீட்டை ஆல்ட்ரு பண்ணோடனே அவங்களோட பிஸ்னஸ்லேருந்து எப்படி எல்லாமே அதே பகுதி வந்து அவங்க மாற்றினாங்க, மாற்றுவதற்கான அந்த சூழல் வந்து ஏற்பட்டது திடீரென்று அப்படிங்கிறத வந்து நம்ம காண அது கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். ஸோ பூர்வீக வீட்டை நீங்கள் மாற்றினால் மட்டும்தான் வாஸ்துவை நீங்கள் முழுமையாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத ஒரு ஞானத்தை கொடுத்ததும் அவர்தான். இன்னொரு விஷயம், நீங்கள் உங்களுடைய வீடு எந்த மாதிரி அமைப்பில் இருக்குதோ அதே மாதிரியான அமைப்பிற்கு தான் நீங்கள் செல்லுவீர்கள். அதே மாதிரியான ஆட்களினோடு தான் நீங்கள் பயணிப்பீர்கள். நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் சுற்றும் அனைத்து விஷயங்களும் இதை சார்ந்து தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஞானத்தையும் வந்து அவர் தான் வந்து நமக்கு கொடுத்தார். இந்த மாதிரி அவருடைய கான்ட்ரிபியூஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டதற்கு சொன்னால் இந்த ஒரு வீடியோ போதாது, நிறைய வீடியோஸ் வந்து போடணும். லிஃப்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எங்கெங்கே கொடுக்கணும், பெரும்பாலும் லிஃப்ட்னா என்ன யூடியூப்பில் சொல்லியிருப்பாங்க, நார்த் வெஸ்ட்டில் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. அது வந்து எங்கே கொடுக்கணும் கரெக்டாக, இந்த மாதிரி பல விஷயங்கள் ஏன் கொடுக்கணும் அங்கே லிஃப்ட்டை அவர் லிஃப்ட்டாக பார்க்காம லிஃப்ட்டை நம்ம கொடுக்கும்போது அங்கே இப்போ எப்படி பள்ளங்கிறது ஏற்படும், அந்த பள்ளம் இங்கே வரலாமா, இருக்கிறதுல எங்கே அதை காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்ததும். அது மட்டும் இல்லாமல் மாடர்ன் ஆர்கிடெக்சருக்கு ஏற்றாற் போல் கேன்டிலீவர் விஷயங்களை எப்படி கேன்டிலீவர் படிகள், கேன்டிலீவர் சார்ந்த அமைப்புகளை நாம் கொடுக்கும்பொழுது எப்படி ஒரு பில்டிங்கை வந்து ப்ரொஜெக்ட் ஆகாமல் இழுக்காமல் நம்ம வந்து அழகாக வடிவமைக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொன்னதும் வந்து அவர் தான். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 95% வீடுகள் படிகள் கொடுக்கும் அந்த அமைப்பு வரும்பொழுது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீச்ச பகுதிகளில் கொடுக்கலாம், தென்கிழக்கு கிழக்கு, அது மட்டும் இல்லாமல் வடமேற்கு வடக்கு சார்ந்த பகுதிகளில் நம்ம வந்து படிகள் அமைத்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து எல்லா வாஸ்து நிபுணர்களும் நீங்கள் சொல்லி கேட்டிருப்பீங்க. ஆனால் அது வந்து எல்லாருமே எப்படி அமைச்சுறாங்க அப்படின்னா, மூடிய படிகளாக அமைத்து விடுகின்றார்கள். செவுற்றிலிருந்து படியை ஒட்டி எடுத்துகிட்டு வந்து பண்ணும்பொழுது அது எக்ஸ்டெண்ட் ஆன கணக்காக வந்துடும். ஆனால் பில்லர் வைத்து அதை எப்படி அமைக்க வேண்டும், எந்த மாதிரி இடைவெளிகளை விட வேண்டும், எப்படி ஒரு இடத்தில் வந்து நீங்கள் செவிற்றை எழுப்பினால் எந்த அங்கே மூளைங்கிறது வந்து எப்படி உருவாகுது, எத்தனை செவரை நீங்கள் எழுப்பும்போது அங்கே அந்த பஞ்சபூதத்தினுடைய தன்மை வந்து செயல்படுது அப்படிங்கிற அந்த ஞானத்தையும் அந்த ஒரு பார்வை திறனையும் கொடுத்து சென்றது வந்து அவர் தான். அந்த ஒரு விஷயத்தை வைத்து கொண்டு மட்டும் இன்னைக்கு எந்த மாதிரியான மாடர்ன் ஆர்கிடெக்சர் வந்தாலும் சரி, எந்த மாதிரியான எலிவேஷன் டிசைன் வந்தாலும் சரி, நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், இது வந்து நமக்கு சரியாக இருக்கும், இது சரியாக இருக்காது அப்படின்ட்டு. அந்த ஒரு clarity of thought, clarity of vision, ஏன் இந்த மாதிரி வரணும் வரக்கூடாதுங்கிறத ஒரு ரீசனோட ஒரு லாஜிக்கலாக வந்து உணர்த்தினது அவர் தான். அதை மட்டுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வைத்துக்கொண்டு பெரிய பெரிய வாஸ்து கன்சல்டன்ஸ் வந்து அது அவர்களுடைய இது மாதிரி சொல்லுவாங்க. பட் அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இந்த விஷயத்தையும் வந்து இந்த உலகிற்கு கொடுத்து சென்றது அவர் தான். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு விஷயமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் இந்த வேதத்துலேருந்து எடுத்தேன், அந்த வேதத்துலேருந்து இந்த வாஸ்துவை நான் எடுத்தேன், இந்த ஆகம விதிகள் இப்படி இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வேத நூல்கள் மேல் சொல்லும் அந்த விஷயங்கிறது வந்து நம்ம நிறைய பார்ப்போம். அந்த மாதிரி வேதத்திற்கும் வாஸ்துவிற்கும் சம்பந்தமே இல்லை, ஆகம விதிகள், கோயில் ஆகம விதிகள் வேறு, இது வேறு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அழகாக வந்து சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சார் தான். இது மட்டும் அல்லாமல் மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசி மண்டலங்கள் எப்படி ஜோதிடமும் வாஸ்துவும் ஒன்றுக்கு ஒத்தாற் போல் இருக்கின்றது, ஜோதிடத்தை எப்படி ரைட்டாக வாஸ்துவில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொன்னது அவர் தான். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே ராகு வந்து உச்சமாக இருக்கும், ஸோ தென்மேற்குலலாம் ஓப்பனிங் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு சில நபர்கள் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து ஜோதிடத்தை ரொம்ப அதில் வந்து புகட்டுவாங்க. அந்த மாதிரியும் புகட்டாமல் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வாஸ்து மட்டும்தான் எல்லாமே அப்படின்னு, ஜியாலஜி வாஸ்துனா ஜியாலஜி இப்படின்னு இது உச்சம் நீச்சம்லாம் இல்லை இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரீம் நபர்களும் இருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் கரெக்ட் ப்ரொபோர்ஷனில் ஜோதிட காரகத்துவங்களை எங்கே எப்படி அப்ளை பண்ணணும், ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் எப்படி வந்து அதற்கப்புறம் ஏன் ஜோதிடத்தை நம்ம ஏன் நாடக்கூடாது, ஏன் வாஸ்துவில் சீர்திருத்தம் செய்து கொண்டதற்கு பிறகு எப்படி நம்ம வாழ்க்கை வந்து மாறிவிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை ரொம்ப கரெக்டாக தெளிவாக சொன்னதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் தான். இந்த மாதிரி அவர் விட்டு சென்ற பொக்கிஷம்ங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் நம்மளால் வந்து சொல்லி முடிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை வந்து அவர் வந்து நமக்கு கொடுத்துட்டு சென்றிருக்கிறாரு.
இன்னும் நிறைய விஷயம் எனக்கு சொல்கிறதுக்கு இருக்குது. பட் இந்த ஒரு வீடியோ போதாது. அவர் கொடுத்த பிரதானமான பல விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். மேலும் அவர் கற்றுக் கொடுத்த அந்த ஞானம்ங்கிறது கண்டிப்பாக முடிந்தவரை எல்லாத்தையும் வெளிப்படையாக வீடியோஸ் மூலமாக மக்கள் வந்து பயன்படுமாறு கண்டிப்பாக அதை வந்து பகிர்ந்து கொள்ளணுங்கிறது என்னுடைய ஒரு நோக்கம். கண்டிப்பாக அது வந்து நடக்கும் வரும் காலகட்டத்தில். இன்றைக்கி இவருடைய முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியின் பேரில் நீங்கள் எல்லோரும் அவரை வந்து பிரார்த்திக்குமாறு மிக தாழ்மையுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க இருக்கோம். முக்கியமாக நான் சொன்ன அந்த பூர்வீக வீடு இந்த மாதிரியான பல இன்ட்ரிகேட் டாபிக்ஸுங்க வந்து வரப்போகுது. Stay tuned, take care. உங்கள் பாலன்.